வணக்கங்க. நாம போறது நம்ம கன்னங்குறிச்சி போற மெயின் ரோட்ல இருக்குங்க. நான் ஷார்ட்டா உங்க விஷயத்தை முடிக்கிறேங்க. நம்ம கன்னங்குறிச்சி ஊருக்குள்ள இன்னைக்கு 5000 ரூபாய் போகுதுங்க. 4000 ரேஞ்சுக்கு போகுது. நம்ம கிட்ட ஒரு 1500 ரூபாய்க்கு கிழக்கு தெற்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1500 ரூபாங்க. நான் வீடியோ உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன், லொக்கேஷன் காமிச்சிருப்பேன், சரிங்களா? கரெக்டாக பாருங்க. அந்த இடத்த வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓடை இருக்கு, பாலம் இருக்குன்னு சொல்லி விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க இடம் கிடைக்கிறது இல்ல. நல்ல இடம், வாங்க உட்காருங்க, பேசிக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1500 ரூபாங்க. ரேட்டு குறைக்கப்படாதுங்க. நல்ல இடம், அதை வந்து இன்னைக்கு நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. வாங்க உட்காருங்க, பேசிக்கலாம்.